எழுத்தாற்றலின்_முக்கியத்துவம் 5வது ஜும்ரா மாணவர் ஹாஃபில் முஹம்மது இப்ராஹிம்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. وقال الله تعالى: الذي علم بالقلم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من كتب عني علما أو حديثا لم يزل يكتب له الأجر ما بقي ذلك العلم والحديث. أو كما عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஈருலகத் தலைவர் எம்பெருமான கரீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், சுகதாக்கள், குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கிருபை என்றென்றும் நிகழட்டுமாக என்று துஆ செய்தவனாக, இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்திற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக சலாத்தை தெரிவிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்து பல கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்தந்த நபிமார்களை அனுப்பினான். ஒவ்வொரு நபிமார்களாக சென்று கடைசி இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அவர்கள் மூலம் இந்த குர்ஆனை கொண்டு நமக்கு நேர்வழி காட்டினான். இந்த உலகம் ஒவ்வொரு நபிமாருடைய காலத்திலும் அந்தந்த நபிமாருக்கு வழங்கக்கூடிய ஷரியத்தை பின்பற்றியது. அதே போலத்தான் இந்த உலகத்திலே ஒவ்வொரு நூற்றாண்டுகளும் ஒவ்வொரு நாடுகளும் வல்லரசுகளாக திகழ்கிறது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் பார்த்தால் எந்த நாட்டில் படைபலம் இருந்ததோ அந்த நாடு வல்லரசனாக இருந்தது. அதற்கு பிறகு வந்த நாடுகளில் பார்த்தால் எந்த நாட்டில் அணு ஆயுதங்கள் இருந்ததோ அந்த நாடு உலகத்தில் வல்லரசு நாடாக இருந்தது. இந்த காலத்தில் இராணுவம் முக்கியமில்லை, அணு ஆயுதங்கள் ஆயுத பலங்கள் முக்கியமில்லை. மாறாக ஆயுதமே இல்லாமல் அமைதியாக ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு ஊடகம், ஒரு பெரிய ஒரு அணு ஆயுத சக்தி என்றால், அணு ஆயுதத்தை விட மிகப்பெரிய ஒரு சக்தி என்றால் அது ஒரு எழுத்தாற்றல், ஊடகவியல் தான். இந்த ஊடகம் நினைத்தால் உலகத்தை ஆளவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
நாம் இன்றைய காலத்தில் பார்க்கக்கூடிய அனைத்து சண்டைகளுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அனைத்தும் இந்த ஊடகம்தான். இந்த ஊடகத்தில் வசிக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு. ஒன்று எழுத்தாற்றல், இரண்டாவது பேச்சாற்றல். இந்த ஊடகத்தின் மூலம் பேச்சின் மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்களை விட எழுத்தாற்றலின் மூலம் சொல்லக்கூடிய இந்த எழுத்து துறையை வச்சுதான் அவர்கள் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் சற்று பார்த்திருப்பீர்கள். பாகிஸ்தான் இந்தியா ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்ல இந்தியா வென்றால் பாகிஸ்தானை பந்தாடியது இந்தியா என்று சொல்லுவார்கள். அதுவே பாகிஸ்தான் 2016 என்று நினைக்கிறேன், 16 15, அப்பொழுது பாகிஸ்தான் இந்தியாவை வென்றது என்று போட்டார்கள். இந்தியாவை வென்றது பாகிஸ்தான். அப்போ ஒரு நாடு வென்றால் பந்தாடியது, இன்னொரு நாடு வென்றால் வென்றது. இதுதான் இந்த ஊடகம், இந்த மக்களிடத்தில் பரப்பக்கூடிய இந்த செய்தி ஊடகம். இன்றைய காலத்தில் 2 நாட்கள் முன்பதாக நடக்கக்கூடிய ஊடக செய்தி நாம் தீவிரவாதிகளுடைய செயலிலே ஊடகங்கள் பேசக்கூடிய அந்த நடைமுறையை நாம் கவனித்திருப்போம். ஒரு ஊடகம் இப்படி சொல்லும், மறு ஊடகம் இப்படி சொல்லும். சரி, இந்த எழுத்தாற்றலை பற்றி இந்த உலகம், இந்த எழுத்தாற்றலை கொண்டு இந்த உலகம் ஆண்டு கொண்டாலும் இந்த எழுத்தாற்றலை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆன் எல்லா விஷயங்களையும் சொல்கிறது. இந்த எழுத்தாற்றலை பற்றி சொல்கிறது என்றால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல விஷயங்களை சொன்னாலும் சில விஷயங்களின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். சத்தியமிட்டு கூறுகிறான் என்றால் அந்த விஷயத்திற்கு அது மகத்துவமும் கண்ணியமும் மிக முக்கியமானது என்று நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நாம் காலம் பொன் போன்றது, time is gold என்று சொல்வோம். அந்த காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எந்த காலத்திலும் சத்தியம் இல்லாமல் கூறவில்லை. வல் ஃபஜ்ர் வல் லுஹா வல் லைலி வல் அஸ்ர் வல் கமர் வல் ஷம்ஸ் என்று காலத்தை எல்லாம் வன் நஜ்ம் இப்படி எதெல்லாம் காலத்தை குறிக்கிறதோ அது அனைத்தின் மீதும் அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு கூறுகிறான். அப்படி சத்தியமிட்டு கூறுகிறான் என்றால் அந்த விஷயம் மிக மிக முக்கியமானதாகும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா ஒரு வஸ்துவின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான் என்றால் அது இந்த பேனாவாகத்தான் இருக்க வேண்டும். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் என்பதாக சொல்கிறான். கலமை மீதும் சத்தியம் செய்கிறான். அடுத்து வரக்கூடிய வமா யஸ்துரூன் அது எழுதக்கூடிய அந்த எழுத்துக்களின் மீது சத்தியமாக என்று கூறுகிறான். இந்த கலம் படைக்கப்பட்டதே அந்த எழுத்தை எழுதுவதற்காகத்தான். அப்போ அந்த எழுத்தினுடைய உறுதி எவ்வளவு, அந்த எழுத்துக்களை நாம் எவ்வளவு மதிக்க வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த எழுத்தாற்றலை கொண்டுதான் இந்த உலகம் இன்றைய ஆண்டு கொண்டிருக்கிறது. இது குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த நூன் வல் கலமி வமா யஸ்துரூன் சொல்ல பிறகு திரும்பவும் சொல்கிறான், நமக்கு இக்ரா என்று அல்லாஹ் முதலாயத்தை இறக்கினாலும் அல்லாஹ் தாலா பேசுவதன் மூலம் சொல் மூலம் கல்வி கற்றுக்கொண்டிருக்கலாம், கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் தாலா இன்னொரு ஆயத்திலே அதை இக்ரா சூராலை சொல்கிறான், அல்லதி அல்லம பில் கலம், உங்களுக்கு பேனாவை கொண்டு நாம் கல்வியை கற்றுக் கொடுத்தோம் என்பதாக சொல்கிறான். அப்போ இங்கு அல்லாஹ் தாலா இரண்டு இடத்திலே கலமை பயன்படுத்துகிறான். இரண்டும் கல்வியை கற்றுக்கொள்வதையும் அந்த பேனாவுடைய முக்கியத்துவத்தையும் அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த எழுத்து எப்பொழுது உருவானது, எழுத்து யார் மூலம் உருவானது? பல அறிவிப்புகள் இருந்தாலும் தப்சீர் ரூஹ் அல் பயான்ல ஜில்து 10ஆம் பாகத்தில 484ஆம் பக்கத்தில் இந்த சம்பவம் பதிவிடப்படுகிறது.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உலகத்தில் இறக்கும் பொழுது பல மொழிகளை கற்றுக் கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிப்பதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் தெரிந்த எழுத்துக்களை எழுதி வைத்து ஒரு மண் சுவட்டில் எழுதி வைத்து அந்த மண் சுவட்டை சுட வைத்து அவர்கள் பாதுகாத்து வைத்து விட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைத்து வைத்த அந்த எழுத்துக்களை வெளியேற்றி அவர்கள் ஒரு புதிய எழுத்தை உருவாக்கினார்கள். இதுதான் எழுத்துக்கள் உருவான வரலாறு. பொதுவாக ஒரு விஷயத்தை உலகத்தில் கூற வேண்டும் என்றால் இரண்டு வகையில் கூறலாம். ஒன்று பேச்சின் மூலமாக, இரண்டாவது எழுத்தின் மூலமாக. பேச்சின் மூலமாக கூறுவதை விட எழுத்தின் மூலம் கூறுவதுதான் உறுதியானது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை நமக்கு பாடம் நடத்துவார்கள். ஒரு 20 மாணவர்கள் இருப்போம். அதே கருத்தை சொல்லி ஆசிரியர் கேட்பார்கள், இதற்கு நான் என்ன பதில் கேட்டேன் என்று சொல்லும் பொழுது ஒரு மாணவர் ஒரு கருத்தை சொல்லுவார், இன்னொரு மாணவர் இன்னொரு கருத்தை சொல்லுவார். ஆக 20 மாணவர்களும் ஆசிரியர் சொன்ன ஒரு கருத்தை 20 விதமாக சொல்வார்கள். அதே கருத்தை ஒரு நபர் எழுதிவிட்டால் அந்த 20 கருத்தும் ஒரே அந்த எழுத்துடைய கருத்து தான். அப்போ இங்கு மாற்றத்திற்கு வேலை இல்லை. அப்போ ஒரு கருத்து சொல்வதாக இருந்தால், நாம் சத்தியத்தை உரைப்பதாக இருந்தால் எழுத்தாற்றல் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த எழுத்தாற்றலை பற்றி சொல்லும் பொழுது இந்த பேனா எவ்வளவு முக்கியமானது என்றால், அல்லாஹ் தஆலா இந்த பேனாவை நமக்கு கொடுத்தது ஒரு பெரிய நியமத்து தான். எந்த அளவுக்கு என்றால், தப்சீரே ஹதாயிக் ரூஹுல் ரைஹான் என்ற இந்த தப்சீரில் 32வது பாகம் 155வது பக்கத்துல அன் கதாத்தர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல் கலமு நிஅமத்து மினல்லாஹி அதீமத்துன், பேனா இருக்கிறது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நிஅமத்து. லௌலா தாலிக லம் யகுன் தீனுன் வலம் யஸ்லி ஐஷுன், இந்த பேனா மட்டும் இல்லை என்றால் தீனும் அழிந்து போய்விட்டிருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் அழிந்து போயிருக்கும் என்பதாக கதாத்தர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாக தப்சீருல் ஹதாயிக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த எழுத்தாற்றல் என்பது மிக மிக முக்கியமானது இந்த சமூகத்தில். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹதீஸிலே பல விஷயங்கள் இந்த எழுத்தாற்றல் மிக முக்கியத்துவம் வாய்ந்துள்ளது. சொல்லப்போனால் பல ஹதீஸில் இருக்கிறது. நாம் நேரத்தில் கருதி சில விஷயங்களை மட்டும் சொல்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தாரிக் திமிஷ்க் என்ற கிதாபிலே 37வது பாகத்திலே 355வது பக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கையிதுல் இல்ம பில் கிதாபி, இல்மை நீங்கள் எழுத்தாற்றலின் மூலம் கட்டிக்கொள்ளுங்கள், அதாவது கைது செய்து கொள்ளுங்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு கூறுகிறார்கள். இதே போல இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உங்களுடைய இல்மை நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள் என்று கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ் கைது செய்வது எப்படி என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் எழுது வைப்பது மூலம் அந்த இல்மை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாமா இப்னு முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியுடைய 113 ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கூறுவதாக அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த ஹதீஸ்களிலே அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவன். எனக்கு அடுத்தபடியாக அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் அறிவித்ததன் காரணம் என்ன? அவர்கள் அந்த ஹதீஸை எழுதி வைத்திருந்ததால் எனக்கு அடுத்தபடியாக அவர்களும் அதிகமாக சஹாபாக்களிலே ஹதீஸ்களை அறிவித்தவர்களிலே இருக்கிறார்கள். இந்த எழுத்தாற்றலுடைய இந்த எழுத்து எவ்வளவு முக்கியத்துவம் என்றால், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மற்ற வேதங்களை எல்லாம் ஒரே ஒரே நேரத்திலே ஏடுகளாகவும் ஒரே சுகுகளாகவும் இறக்கி வைத்து விட்டான். ஆனால் இந்த வேதத்தை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இறக்கி வைத்தான். அல்லாஹ் தஆலா வேதத்தை இறக்கும் பொழுது நபியவர்கள் அந்த வேதத்தை சொல்வார்கள், சில சஹாபாக்கள் எழுதக்கூடிய இருந்தார்கள். ஆனால் இந்த குர்ஆன் காலப்போக்கிலே ஹாஃபில்கள் அதிகமாக ஷஹீத் ஆகும் பொழுது இந்த குர்ஆனுடைய பல பகுதியை விட்டு போய்விடக்கூடாது என்பதாக சஹாபாக்கள் கவலை செய்து அபூபக்கர் காலத்திலே இந்த குர்ஆன் ஜம்மு செய்யப்படுகிறது. இந்த குர்ஆன் எழுத்து மூலம் இருந்தால்தான் பாதுகாக்கப்படும் என்பதற்காகத்தான் இந்த எழுத்தாற்றலை சஹாபாக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தார்கள். ஏன் சஹாபாக்கள் ஹாஃபில் இல்லையா? அவர்களை தொட்டு இத்தனை சஹாபாக்கள் பல குர்ஆனை ஓதியிருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் காரணம் அல்லாமல் காலப்போக்கில் எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் குர்ஆனிலே சறுக்கல் சுருக்கல் ஏற்பட்டுவிடும் என்பதற்காகத்தான் சஹாபாக்கள் இந்த குர்ஆனிலே எழுத்தாற்றலிலே கொண்டு வந்தார்கள். ஏன் எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ் தஆலாவே நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் நீங்கள் எழுத்தாற்றல் மூலம் அந்த ஒப்பந்தத்தை செய்து கொள்ளுங்கள். ஹுதைபியா உடன்படிக்கை எழுத்தாற்றல் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், மிகப்பெரிய ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் என்ற ஆயத்திலே கடனை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு சாட்சியாக்கி கொள்ளுங்கள் என்பதாக சாட்சி மட்டும் சொல்லவில்லை, அந்த சாட்சிக்கு நீங்கள் சாட்சியாக்க வேண்டும் என்றால் நீங்கள் பத்திரத்தில் எழுதி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா எழுத்தாற்றலை இங்கு முக்கியத்துவப்படுத்துகிறான். சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்தபகாத்துல் குப்ரா லிப்னி சயீத் என்ற கிதாபிலே 6வது பாகத்திலே 257வது பக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவரிடத்தில் நான் பல விஷயங்களை கற்றுக்கொள்வேன். கற்றுக்கொள்ளும் பொழுது நான் காகிதத்தில் எழுதுவேன். காகிதத்தில் எழுதி தீர்ந்து விட்டால் என்னுடைய செருப்பின் மீது, காலன் மீது எழுதுவேன். அந்த இடமும் பத்தவில்லை என்றால் என்னுடைய காலுறையின் மீது நான் எழுதிக் கொள்வேன் என்பதாக சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போல அதே சஹாபி அவர்கள் உபைத் இப்னு யஈஷ் ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், 30 வருடம் காலமாக நான் என் கையால் உணவு உண்டதே இல்லை. காரணம் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் என்னுடைய எழுத்துக்களில் நான் மூழ்கியிருந்தேன். நான் உணவு உண்ணும் நேரத்திலே என்னுடைய சகோதரி தான் என்ன செய்வார்கள், எனக்கு உணவு ஊட்டி விடுவார்கள். நான் எழுத்து துறையில் ஈடுபட்டிருந்தேன் என்பதாக அல் ஜாமியுல் அஹ்லாக்குல் அர் ரவாயி ஆதா இஸ்லாமி என்ற கிதாபிலே 2வது ஜில்திலே 178வது பக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நம்ம ஹதீஸ் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா எழுத்தாற்றலில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். ஹதீஸ்களை பல ஹதீஸ்கள் இருக்கிறது, தாபீனுடைய வரலாறுகளை இருக்கிறது. தாபீனுடைய வரலாறுக்கு நாம் வரலாறை பார்க்கும் என்று சொன்னோம் என்றால், இதை விட ஒரு சிறந்த வரலாறு என்றால் மங்கோலியர்கள் ஈராக்கை அவர்கள் என்ன செய்கிறார்கள், சூறையாடு போலும் பொழுது அவர்கள் முதல் அவர்கள் வைத்த ஆப்பு என்னவென்றால், நமக்கு அவருடைய கித்தாப், நம்முடைய கித்தாபுகள், நம்முடைய பெரியார்கள் எழுதின அனைத்து புத்தகங்களையும் தஜ்லா நதிக்கரையிலே கொட்டினார்கள். இரண்டு விதமாக வரலாறு எழுதப்படுகிறது. அந்த புத்தகங்களை வலித்து ஒரு நதியிலே பாலம் கட்டுகிறார்கள் என்றால் அது எந்த அளவுக்கு புத்தகங்கள் இருந்திருக்கும். அதே போல இன்னொரு அறிவிப்பு இருக்கிறது. அந்த புத்தகங்கள் போடப்பட்டு கிட்டத்தட்ட 30 நாட்கள் அந்த நதி நீல கருப்பு நிறமாக ஓடியது என்பதாக வரலாறு கூறுகிறது. அப்போ ஒரு நதி 30 நாட்களாக கருப்பு நிறமாக ஓடுகிறது என்றால் எந்த அளவுக்கு பெரியார்கள், நம்முடைய முன்னோர்கள் எழுத்துத்துறையிலே மிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள். ஏனென்று சொன்னால் ஹிட்லர், நம்ம என்ன சொல்லுவோம், சர்வாதி ஆட்சிக்காரி ஹிட்லரை சொல்லுவோம். அவன் ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலை செய்வதென்றால் எல்லா ஊடகங்களை கூப்பிடுவான். ஊடகங்களை கூப்பிட்டு சொல்லுவான், நான் சொல்வதைத்தான் எழுத வேண்டும், என்னை தாண்டி நான் சொல்லக்கூடிய விஷயம் அல்லாமல் வேறு விஷயம் சென்றால் நான் கொலை செய்து விடுவேன் என்பதாக ஹிட்லர் கூறுவான். காரணம் என்னவென்றால் அவன் சொல்லுவான், ஒரு வீரனுடைய வாளுடைய முனியை விட எனக்கு எழுத்தாளருடைய பேனா முனி எனக்கு பயமாக இருக்கிறது என்று ஹிட்லர் சொல்லுவான். ஏன் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய பல கொள்கைகள் உருவாகிறவர்கள் அவர்கள் பேச்சாற்றல் எடுக்கவில்லை. நீங்கள் இஸ்லாத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்களையே இன்றைக்குள்ளே சமூக ஊடகங்களை பார்த்தால் விரல் விட்டு நீ விடலாம். எத்தனை ஒரு சாதாரண ஒரு 5 நபர் தான் இஸ்லாத்துக்கு எதிராக கொள்கைக்கு எதிராக பேசுறாங்க, அஹ்லுசுன்னத் ஜமாத்துக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதாக நாம் விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனால் எழுத்து துறையிலே இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக திகழ்கிற எத்தனையோ கூட்டங்கள், IFT, Qadiani, இப்படியாக எத்தனையோ வஹாபிசம், எல்லாரும் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரே ஆயுதம் எழுத்துத்துறைதான். இன்றைக்கு அஹ்லுசுன்னத் ஜமாத் இமாம்கள் உலமாக்கள் எழுதுவதை விட IFT இஸ்லாமிய ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அஹ்லே ஹதீஸ் எழுதக்கூடிய கிதாபுகளை பாருங்கள். வரலாறும் சரி, ஒரே வரலாறு தான். இங்கு நம்முடைய உஸ்தாத் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்களும் சொல்லுவார்கள். ஆனால் அவர் சொல்லக்கூடிய விஷயத்திலே அவருடைய கொள்கை திரித்து விடுவார்கள். அவருடைய கொள்கை திரித்து விடுவார்கள். ஜம்பியத்துல் உலமா அவர்களும் அவர் என்ன செய்திருக்கிறார்கள்? விடியல் இன்றைக்கு போன்ற மாத இதழ்களை எடுத்து பாருங்கள், எல்லாம் அவர்கள் நடத்தக்கூடிய ஊடகங்கள் தான். விடியல் மாத இதழ் வருகிறது. அதே போல ஒரு சில இப்படியாக இஸ்லாமிய மாத இதழ் வரக்கூடியதில் இன்றைக்கு எத்தனை இதழ்கள் நம்முடைய அஹ்லுசுன்னத் ஜமாத்தை சேர்ந்தது, எத்தனை கொள்கை நமக்கு மாற்றமாக சேர்ந்தது. நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அவருடைய கொள்கையில் எடுத்து பாருங்கள், சொல்லக்கூடிய ஒரே விஷயம். ஆனால் அவர்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறுவதில் அவருடைய கொள்கையை திணித்து மக்களை குழப்பத்தில் ஆழ்த்துகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த எழுத்தாற்றல் அவ்வளவு மிக முக்கியமானது. இந்த எழுத்தாற்றல் நாம் கவனம் செலுத்தவில்லை என்றால் நாம் தான் பின்னால் சந்திக்க வேண்டும். சில விஷயங்களை சொல்லி ஓஎம் அப்துல் காதிர் சொல்லுவார்கள், நான் எழுத்தாற்றலில் இவ்வளவு சிறந்ததற்கு காரணம் என்னவென்றால், ஓஎம் அப்துல் காதிர் ஹஸ்ரத் அவர்கள் எங்கு சென்றாலும், ஒரு பஸ்ஸிலே சென்றாலும் நோட்டீஸ்களை பார்த்தால் அதில் குறிப்புகள் எழுதுவார்கள். ஒரு பயான் சொன்னால் தன்னை விட ஒரு ஒன்னாவது சும்ரா பயான், ஏன் மக்தபு பயான் செஞ்சா கூட அதிலிருந்து குறிப்பெடுக்கக்கூடியவர்களாக அப்துல் காதிர் ஹஸ்ரத் அவர்கள் இருந்தார்கள். அதே போல இன்னைக்கு உலமாக்களிலே பேசக்கூடியது என்னென்றால் ஷேக் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹுசைன் பாண்டூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படியா வடமாக்கள் உலமாக்களை பற்றி நாம் பேசுகிறோம். வடமாநில உலமாக்கள் தான் இன்றைக்கு தலை சிறந்தவர்கள் இந்தியாவிலே என்று நாம் கருதி கொள்கிறோம். காரணம் என்னவென்றால் அவர்கள் பேச்சாற்றலை விட, பேச்சுத்துறையை விட எழுத்தாற்றலை எடுத்துக்கொண்டு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் என்றால் பார்க்க வேண்டாம், உருதுடைய கித்தாபிலே பாருங்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தேவ முதலில் நடக்கக்கூடிய கித்தாபுகளை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆசிரியர் எழுதக்கூடிய கித்தாபுகளை எழுதுகிறார்கள். ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி சுய என்ன செய்யலாம், சுயசரிதை எழுதி வைக்கிறார்கள். ஆனால் இன்று நம்முடைய உஸ்தாதுமார்கள் நடக்கக்கூடிய கிதாபுகளுடைய அந்த தப்சீருடைய கிதாப் எழுதினால் நாம் தனிப்பட ஒரு தப்சீர் எழுதிவிடலாம். என்னுடைய உஸ்தாத் மஹ்சூம் ஹஸ்ரத் அவர்களே நடக்கக்கூடிய தப்சீரை பார்த்தோம் என்றால் அவ்வளவு ஒரு பொக்கிஷமான விஷயங்கள் சொல்வார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் சொல்கிறார்கள். ஆனால் எழுதக்கூடிய நிலைமையில் நாம் இல்லை. கடைசியாக ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இன்று எத்தனை உலக சரித்திரங்கள் இருந்தாலும் கல்வெட்டு ஓலைச்சுவடிகள் எல்லாம் எழுத்தாற்றலில் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது. இமாம் அஷ்-ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், தக்தீமுல் இல்முலே 100ஆம் பக்கத்தில் எழுதுகிறார்கள், நீங்கள் படித்த விஷயங்களை எழுதி கொள்ளுங்கள், அது நீங்கள் உங்களுக்கு உதவில்லை என்றாலும் இன்றைக்கல்ல என்றாலும் நாளைக்கு ஒரு நாள் என்ன செய்விடும், அந்த விஷயம் உங்களுக்கு உதவும் என்பதாக ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அப்துல் இப்னு அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அபூபக்கர் இப்னு ஹஸ்முர் அலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எழுத்தாற்றலுக்கு மிக முக்கியத்துவம் தாருங்கள், உலமாக்கள் இறக்கும் பொழுது அவருடைய இல்மும் அவரோடு சேர்ந்து இருக்கிறது என்பதாக கவலை தெரிவித்தார்கள். உக்துபுல் இல்ம கபல திஹாபில் பில் உலமாஇ வ இன்னமா திஹாபுல் இல்மு பி மௌத்தில் உலமாஇ. உலமாக்கள் மௌத்தா போகுவதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் உலமாக்கள் மௌத்தாகும் போதெல்லாம் அவர்களுடன் அவர் கல்வியும் சென்று விடுகிறது. எனவே கண்ணியமிக்க உலமாக்களை, வருங்கால உலமாக்களை, மண்பைகளை தயவுசெய்து கூறுகிறேன், எழுத்தாற்றலை மிக முக்கியத்துவம் கொடுங்கள். எழுத்தாற்றல் தான் இந்த உலகத்தை ஆளக்கூடியது. எழுத்தாற்றல் நம்முடைய உஸ்தாதோட கல்வி முடிவுமல்லாமல் பிற்காலத்தில் வரக்கூடிய உலமாக்களுக்கும் பயனளிக்கும் விதமாக அல்லாஹ் தாலாவிடம் நாம் அல்லாஹ் தாலா நமக்கு அருள் புரிவானாக. எழுத்தாற்றலில் அதிகமாக வல்லமை தந்து நம் தரை சிறந்த எழுத்தாளர் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், அல்லாஹும்ம லக்கல் ஹம்த்.